வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவையும் ராகி மாவையும் வச்சு சூப்பராக ஒரு டேஸ்டியான போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நாம் கோதுமை மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடியது. ராகி மாவு ஒரு கப்பு, இது வந்து ஹை புரோட்டீன் சத்து உள்ளது. சுகர் ரெண்டு கப்பு, ஏலக்காய் அஞ்சு எடுத்து பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட இட்லி மாவு ஒரு குழிக்கரண்டி, ஆனால் அதுவும் ஒரு கப்பு அளவு தான். எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே அளவு தான் எல்லாத்துக்கும். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போண்டா போடுற அளவுக்கு நல்லா அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஆயில் ஹீட் ஆனதும் மாவை எடுத்து போண்டாவாக போடுங்க. இதை வந்து உடனே கரண்டி போட்டு பேத்து விட்டுறாம அது கொஞ்சம் வேக ஆரம்பித்ததும் கரண்டியால் லைட்டாக அதை எடுத்து விடுங்க. நல்லா புரண்டு புரண்டு அழகாக வேகும். அது பொன்னிறமாக வெந்ததும் அதை அழகாக எடுத்துருங்க. நல்லா குண்டு குண்டாக அழகாக சூப்பராக இருக்கும். நல்லா வெடித்து ஒரு கேக்கு மாதிரி, ஆட்டுக்கால் கேக்கு மாதிரி, அது ஒரு மாதிரி நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுத்தாச்சு எல்லாமே. இப்போ இதை ரெண்டாக நம்ம வந்து உடச்சி எடுத்தோம் அப்படிங்கையில் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது ஆறி போனாலுமே அதோட டேஸ்ட்டு இப்படியே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு டேஸ்டியாக செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. Thank you.